Hi friends, welcome to Rathi's Samayal channel. நம்ம இன்றைக்கி நல்லா சாஃப்டாக லேயர் லேயராக இருக்கிற மாதிரி பரோட்டாவும் அதுக்கு சைடிஷாக செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பரோட்டாக்கு மாவு பிசைஞ்சிடலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு முட்டை எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு முட்டை வேண்டாம்னு நினச்சிங்க அப்படின்னா முட்டையை ஸ்கிப் பண்ணிவிட்டு பாலே வந்து இன்னொரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். முட்டை சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக வரும், நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மில்க் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து காய்ச்சி ஆற வச்சது. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப பீட் பண்ணணும்னு இல்லை, லைட்டாக கலந்து விட்டால் போதும். அந்த முட்டை பாலும் ஒன்றா கலந்து வரணும். இப்போ இது கூட மாவு வந்து ஆட் பண்ணிடலாம். நமக்கு தேவையான குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி மாவு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மூணு கப்பு வந்து மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் சுகரும் ஒரு டீஸ்பூன் உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சுகரை எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா, நம்ம லாஸ்ட்டாக பரோட்டா வந்து சுட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அது நல்லா கேரமலைஸ் ஆகி அந்த நல்ல ப்ரௌன் கலர் வந்து நமக்கு கொடுக்கும். அதை நான் உங்களுக்கு காட்டுற பாருங்கள் லாஸ்ட்டாக. அதுக்காக சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். அது கூட தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா ஒரு டைம் கை வச்சு பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ பத்தாததுக்கு நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நான் சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கை வச்சு நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிசைஞ்சு விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும் பரோட்டா. இந்த மாதிரி பத்து நிமிஷத்துக்கு நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா கவுண்டர் டாப்பில் கூட வச்சு நல்லா கை வச்சு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு லைட்டாக மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு டூ ஹவர்ஸ்லேருந்து த்ரீ ஹவர்ஸ் வச்சோம் அப்படின்னா நல்லா ஊறி வரும். பார்த்திங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் வச்சு எடுத்துட்டேன். பார்த்திங்கன்னா இப்போ மாவு சூப்பராக ஊறி வந்துருந்துச்சு. தொட்டு பார்த்திங்கனாவே நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த எண்ணெயெல்லாம் மைதா மாவு ஊறி வரும்போது நல்லா சாஃப்டாகி வந்திருக்கும். இப்போ திருப்பி நம்ம கை வச்சு ஒரு டைம் நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி அடியில் அமுத்தி அமுத்தி விட்டு இப்படி கை வச்சு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அழகாக வந்து ஒரு பால் மாதிரி வருங்க நமக்கு. இந்த மாதிரி தேவையான சைஸ்க்கு நம்ம பால் வந்து பிடிச்சிக்கலாம். பிடிச்சி நல்லா ஒரு டைம் வந்து பால் உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருண்டை பண்ணிட்டு பார்க்கலாங்க. பார்த்திங்கன்னா எல்லா மாவும் உருண்டை பண்ணியாச்சு. லைட்டாக மேலே வந்து ஆயில் கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இது வந்து ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஊறணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸே ஊற வச்சு எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க. நம்ம ஒவ்வொரு உருண்டையும் எடுத்து தேய்ச்சிடலாம். தேய்க்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வந்து அடிக்கிற மாதிரி அடிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கட்டை இருக்குது இல்லைங்க, அதை வச்சு நல்லா இழுத்து இழுத்து தேய்ச்சோம் அப்படின்னாவே நல்லா வரும். இல்லை நல்லா நைஸாக வரும் மைதா மாவு. இந்த மாதிரி அடியில் இருக்கிற ஸ்லாப் வந்து தெரிகிற அளவுக்கு நல்லா நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சதுக்கப்புறமா மேலே ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் வந்து ஆட் பண்ணி அதை நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். இது தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா லேயர் வந்து அழகாக வரும். அவ்வளோதாங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ எல்லா சைட்லையும் நம்ம எடுத்து விட்டுக்கலாம். ஒரு டைமு அடியில் நல்லாவே ஆயில் அப்ளை பண்ணியிருக்கிறோம், அதனால் வந்து ஒட்டாது. ஒரு டைம் எடுத்து விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம மூணாக மடிக்க போகிறோம். இந்த மாதிரி இந்த மாதிரி மூணாக மடித்து விட்டுட்டு இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி லாஸ்ட்டாக வந்து அதை அடியில் வந்து சொருகி விட்டுறணும். இந்த மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம பிடிச்சி தேய்ச்சி வச்சுக்கலாங்க. பார்த்திங்கன்னா மேலே வந்து காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா மேலே வந்து லைட்டாக காயும் டைம் ஆகும்போது. ஒரு இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்டே ஊறிடுச்சு. அந்த அப்போ தான் அந்த லேயர் வந்து நல்லா செட் ஆகி வரும். செட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம லைட்டாக கை வச்சு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாவே அழகாக ஷேப் வந்து வந்துடும். அவ்வளோதான். நம்ம தோசைக்கல்ல சுட்டு எடுத்துடலாம். தோசைக்கல் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற பரோட்டா மேலே போட்டு மேலே லைட்டாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் ஆயில் அதிகமாக தேவைப்படும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா உள்ளே எல்லாம் பரோட்டா நல்லா வெந்து வரணும்ல. இது பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி வரும். அது வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் ஆகி சூப்பராக வெந்து வந்துருச்சு பரோட்டா. இப்போ திருப்பி நம்ம கவுண்டர் டாப்பில் வச்சு நல்லா அந்த மாதிரி கை வச்சு அடிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி அடிச்சு விடும்போது பார்த்திங்கன்னா பரோட்டா இன்னும் நல்லா சாஃப்டாகும். அதே மாதிரி லேயர்ஸ்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு இன்னுமே அழகாக இருக்கும். அவ்வளோதாங்க. நம்ம கடையில் கிடைக்கிறத விட ரொம்ப சூப் சூப்பர் சாஃப்டாக லேயர்ஸ்லாம் இருக்கிற மாதிரி அழகாக பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு சைடிஷாக செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான மசாலா வந்து ஃபஸ்ட்டு அரைக்கணும். அதுக்கு வந்து நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி, ஆஃப் ஸ்பூன் ஜீரகம், ஆஃப் ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர். இது கூடவே இந்த மாதிரி அன்னாச்சி மொக்கு ஒன்று, பட்டை இந்த மாதிரி சின்ன துண்டு ரெண்டு எடுத்திருக்கேன், கிராம்பு நாலு, ஏலக்காய் ரெண்டு, கூடவே பே லீஃப் ஒன்று, கல்பாசி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதேமாதிரி வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஆறு வரமிளகா எடுத்திருக்கேன். ஏன்னா வேறு எந்த மசாலாமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்டவ் வந்து ஆன் ஆன் பண்ணவே இல்லை, ஆஃபில் தான் இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ அது எல்லாத்தையும் வச்சு ஒன்றாவே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன அளவு எல்லாமே பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் சப்போஸ் சிக்கன் அதிகமாக எடுக்கிறீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா அதோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு அது நல்லா மசாலா வந்து ஒரு நல்ல மணம் வந்து தரும். அந்த அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா வறுத்தெடுத்தாச்சு. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவு தேங்காய் இதையும் ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா தேங்காய் நல்லா வெந்து கலர் மாதிரி வந்துருக்குது. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணி இதை வந்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து நம்ம வதக்கணுங்க. அதையும் வதக்கிட்டு ஒன்றா மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அந்த வெங்காய தக்காளியெல்லாம் வதக்குறதுக்கு கொஞ்சமாக பேனில் ஆயில் ஆட் பண்ணி ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கலாம்.
இது கூட இஞ்சி பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன், அதையும் ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு பாதி வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு சின்ன சைஸ் தக்காளி வந்து ஒன்று எடுத்துருக்கோம், அதையும் வந்து இதில் ஆட் பண்ணி வெங்காய தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். பார்த்திங்கன்னா வெங்காய தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதே ஆற வச்சுக்கலாம். நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்ச மசாலா இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பொடி பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு இது கூட நம்ம வதக்கி வச்சுக்கிற வெங்காய தக்காளியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, மசாலா ரெடி. இப்போ சிக்கன் தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து ஹாஃப் ஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வரமிளகா கருவேப்பிலை சேர்த்து நம்ம சிக்கனே ஆட் பண்ணிடலாம். ஹாஃப் கேஜி சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் இது மட்டும் ஆட் பண்ணிவிட்டு சிக்கன் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த எண்ணெயிலே வதக்கி விடணுங்க. அப்போ வதக்கி விடும்போது பார்த்திங்கன்னா அது நல்லா தண்ணி விட்டு வதங்கி வரும். பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா தண்ணி விட்டு சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா இருக்குது இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிவிட்டு நமக்கு குழம்பு வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்தளவுக்கு நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பரோட்டாக்கு வேணும் அப்படிங்கிறனால கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுருக்கேன். சப்போஸ் நீங்கள் ரைஸ்க்கு வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட கெட்டியாக வச்சுக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. தண்ணி வந்து நம்ம தேவையான அளவு ஆட் பண்ணியாச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடணும். இந்த மசாலா சிக்கன் எல்லாமே சேர்ந்து ஒன்றா குக்காகி வரணும். அதுக்கு வந்து ஒரு டென் மினிட்ஸ் இந்த மாதிரி லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நமக்கு செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி. நல்லா சூடாக இருக்கிற பரோட்டாவை ஒரு பிளேட்டில் வந்து பிச்சு போட்டு அது மேலே அந்த சூடாக இருக்கிற குழம்ப வந்து ஊற்றி நம்ம அப்படியே ஒரு ரூபா எடுத்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா சும்மா டேஸ்ட் அப்படி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வேலை இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நான் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி வீட்டில் சாப்பிட்டு பார்க்கலாம், தப்பில்லை. Thanks for வாட்சிங். நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.